Dindigul மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொதுவழி பாதையை திமுக பிரமுகர் அடைத்ததால் பாதை வசதியின்றி மக்கள் தவித்து வருகின்றனர். பாப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கலியபெருமாள் தனக்கு சொந்தமான 30 சென்ட் இடத்தை பாதை பயன்பாட்டிற்காக அகரம் பேரூராட்சிக்கு வழங்கியுள்ளார். இந்த பாதையை கடந்த 16 வருடங்களாக அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் திமுகவைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனக்கு சொந்தமான இடம் என கூறி பாதையை கம்பி வேலி போட்டு அடைத்துள்ளார். இதனால் பாதை வசதி இல்லாமல் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டும் மக்கள் தனிநபரிடம் இருந்து பாதையை மீட்டு பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தண்ணி லைன் அதில் தான் போகுது, EB line அதில் தான் போகுது, சாக்கடை அதில் தான் போகுது. பணம் கட்டி தண்ணி எடுக்கிறவங்களும் அந்த வழி தான் போகிற குழாயில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தினசரியும் வந்து சாக்கடை மற்ற இதில் பேரூராட்சியிலேருந்து நிர்வாகத்துலேருந்து இது பண்ணி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பேரூராட்சியும் அதை வந்து சரியான இதில் பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்படி சாட்சி போட்டவர் ஸ்ரீதர் முன்னாள் கவுன்சிலரே வந்து அவரே ரோடு அவர் காலத்தில் போட்டது அவரே இப்போ இடித்து கம்பி வேலி போட்டுக்கிட்டு இருக்கார். இது வரைக்கும் பேரூராட்சி நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டு உள்ளது.